ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கரமசாலா வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது டேஸ்ட் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சூடு பண்ணி அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஃப்ரை ஆகி நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோவாக வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி நசுக்கும்போது இந்த மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், கால் டேபிள் ஸ்பூன் கிராம்பு சேர்த்து அதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா கரெக்டாக இருக்கும். அந்த ஏலக்காய் வந்து லேசாக கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, நாலு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துட்டு அதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. மல்லி வந்து கரிஞ்சிடக்கூடாது, செவக்க வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுபட்டுட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நாலு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுத்தா கரெக்டாக இருக்கும். பெருஞ்சீரகமும் ஜீரகம் எல்லாம் நல்லா வறுப்பட்டுட்டு அந்த கலர் லேசாக மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கடாயில் நாலு அன்னாசிப்பூ சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு ஜாதிபத்திரி சேர்த்துக்கோங்க.
ஒரு இருபத்தஞ்சி கிராம் பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். பட்டை வந்து இந்த மாதிரி சுருள் பட்டை சேர்த்துக்கோங்க, அதுதான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த திக்கான பட்டையை விட இந்த பட்டை தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. பட்டையும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கேஷ்யூநட் எடுத்துக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு இருபது கேஷ்யூநட் இருக்கும்.
அந்த முந்திரி பருப்போட கலர் லேசாக மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கடாயில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வத்தல் சேர்த்துக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் வத்தல் இருக்கும். அதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. அந்த வத்தலோட காம்பெல்லாம் அடுத்து எடுத்துருங்க.
கூடவே நாலு காஷ்மீரி சில்லி பிச்சு போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் சேர்க்குறேன். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாயோட கலர் மாற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆகணும்.
நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிட்டு ஃபஸ்ட்டு வத்தலை லேசாக ஓட விட்டுக்கோங்க. வத்தலை இந்த மாதிரி வறுத்துக்கணும். வத்தல் கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கோங்க. வத்தலையும் கருவேப்பிலையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது கூட மற்ற மசாலாவை சேர்த்துக்கோங்க.
எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதை நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.